ஃப்ரெண்ட்ஸ், சுகாஸ் குட்டி அவர்கள் இன்னும் தூங்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா நைட்டு தூங்கும்போது பதினொ பன்னெண்டு மணி ஒரு மணி ஆயிடுச்சாம்மா. நான் தூங்கிட்டேன், காயத்ரி தான் சொன்னா அப்படி. ஆராதனா குட்டி வந்து முறுக்கு சாப்பிட்றாங்களாம்மா. இவர் வந்து விளையாண்டுருக்கிற டப்பா வச்சு. அது என்னம்மா கையில்? அந்த கையில் என்ன அது?
இது
நான் வந்து சமையல் பச்சைப்பயிறு குழம்பு வச்சு கேரட் பீன்ஸ் பொரியல் பண்ண போகிறேன். ஓகே, பச்சைப்பயிறு வெந்துருச்சு, தாளிச்சு விட்றேன். இதுதான் இப்போ நடந்துட்டுருக்கு. வர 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 அவர் சொன்ன கே ஏ தம்பி தம்பி இரு சாமி, போடலாம்
போல
போடலாம் போடலாம். அதை எடுக்கவே கூடாது, நீ அடிச்சே போடுவேன் நான். கம்முன்னு வச்சு விளையாடு. திறந்துடு திறந்துடு, இப்படி தர இதை பிடிச்சேன். காசு எங்க எடுத்து போடுங்க. இங்கே வாங்க, இங்கே வாங்க. காசெல்லாம் எங்கே கிடக்குதுன்னு பாரு. ஆதி, காசு இங்கே கிடக்குது பாரு. கொண்டு வா, அதை கொண்டு வா, எடுத்து போடு. காசு காசு கொண்டு போய் கொடு தம்பிக்கிட்ட. கொடுத்துரு சாமி. ஓகே, சமையல் வேலையை முடிச்சுட்டு பார்க்கலாம்.
ஏய்
கொடுத்துரு, போட்டு வைக்கட்டும்.
கொட்டு
அது இல்லை, நீ காசு போட்டு வை.
இந்த
இந்தா பாருங்க, அளவாக இருக்கு. பாத்திரத்துக்கு அளவாக பருப்பு போட்டிருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருந்தது இந்த பாத்திரமே பத்தாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக இருக்குது. ரசம் வந்து வடிச்சிருவோம், அதனால் பிரச்சனை இல்லை. கொதிக்கட்டும். நல்லா பார்க்கும்போது எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? இதில் உப்பு மட்டும் நம்ம இப்போ சேர்த்தா போதும். ஒரு காயறியறதுக்குள்ளே எவ்வளவு ஒரு சவுண்டு. அங்கே போகக்கூடாது, இங்கே வா.
ஆடி
பூச்சி இருக்குது, அங்கே வந்துரு. உங்கள் அக்கா கூட விளையாடுவா. வாமா ஆதி. ஆராதனா கூப்பிடு. எப்படி கூப்பிட்ட? ஏ அது கீழே போட்டுரு.
மாத்தாது.
ம், உட்காந்து விளையாடுங்க.
அது குடுங்க மாண்டா. அது குடுங்க.
கொடுக்க மாட்டானா? அப்படின்னா உங்கள் வீட்டில் கொண்டு போய் வச்சிரு. கொடுக்கலீனா
அது
வீட்டில் வச்சுட்டு வா.
ஆ சொல்லமா என்னாச்சு?
ஆதிரன் குட்டிக்கு வேற எடுத்து கொடுங்க பொம்மை.
இது
அது வேணா நீ அங்கேயே வை. நீ ஒன்று
எது கொடுக்குது?
விளையாடுற மாதிரி எடுத்துகிட்டு வான்னு சொன்னால் நீ வெடிக்கிற மாதிரி எடுத்து வருவ. இந்தா இந்தா இதை கொடுத்துரு. நீ கொடுத்துட்டு பிடுங்காத தயவு செஞ்சு. நடா பிடுங்கிட்டு அழுக வச்சுட்டு இருக்காத. கொடுக்கன்னா அதுக்கிட்டு போ, அதை தொலைச்சிருவாங்க. கம்முன்னு ஆயா நீ. ஆ பச்சு ஆதிக்கு. ஏ போ,
இது என்கிட்ட ஒன்று இருக்கு.
நீ ஒன்று மட்டும் எட்டு வந்து கம்முன்னு விளையாடணும். அப்புறம் தம்பி கேட்டு அழுதுச்சுன்னா நான் தம்பிக்கு பிடிங்கி கொடுத்துருவேன், எனக்கு தெரியாது. இல்லைன்னா வீட்லேயே வச்சு தந்துடுவானு. ஏ டான்ஸ் டான்ஸ் ஆராதனா சொல்லிடு. விளையாடுறதுக்குள்ள நூறு டைம் கூப்பிட்டுருவாங்க. பாருங்க சார் என்ன காய் கட் பண்ணிட்டு இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பருப்பு வந்து கம் போட்டு விட்டோமா பிடிச்சிச்சு, ரெடி ஆயிடுச்சு. ரசம் வடிச்சிட்டு கடைஞ்சிட்டா வேலை முடிஞ்சிச்சு. சாப்பாடு வைக்கணும். பொரியலுக்கு கட் பண்ணிட்டு இருக்கிறேன். இந்தா இந்தா இங்கே வரு. Super super. காய் கட் பண்ணிட்டு இருக்கிறேன். அங்கிருந்து ஓடி வந்து இதை குண்டாவோட தட்டி விட்டு கீழே இதெல்லாம் சிந்தி மறுபடியும் அள்ளி போட்டு மறுபடியும் வெட்டிட்டு இருக்கிறேன். இங்கே பாருங்க, பெரிய மனுஷராட்ட உட்காந்துட்டாரு இவரு. காலை மடக்கி உட்காந்துட்டு அதை அறி இதை அறின்ட்டு இருக்கிறாரு இவரு. ஏங்க
உங்கை
ஏங்க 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 தொடாதீங்க தொடாதீங்க, வேண்டாங்க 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 வேண்டாங்க. வெளியே விளையாடிட்டு இருந்துட்டு ஆராதனா குட்டிக்கிட்டு வந்து உள்ள உள்ள அப்படின்ட்டு சொல்லிட்டு வேகமா வந்துட்டாரு. வந்து உட்காந்துட்டாரு பெரிய மனுஷர். ம் ஓகே, போதும்ல பொரியலுக்கு செய்வோம். போதும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து சமையல் ரெடி. சாப்பாடு கேரட் பீன்ஸ் பொரியல் ரெடி, பருப்பு, பச்சை பயிறு, ரசம். வாங்க சாப்பிடலாம். உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சுகாஸ்.
சூடாக வச்சுருக்குது காயா சுடுது அதெல்லாம். அதே கம்மு சொல்லுமா. ஏ வா வா ஏய் தட்டுக்குள்ளே காலை விட்டுரு. ஏன் தேவையில்லாத ஏன் வேலை பார்க்குற? ஒன்றா அங்கே தள்ளி விட்ற, இல்லைன்னா பையன் கையில் கொடுக்காம பாருமா. சுகாசுன்னு சொல்லு.
துக்குத்தி தாப்பதி கம்மனு
சாப்பிடு. கம்மு கம்மனு சுகாசு. வீடியோ சொல்லிடு. போட்டோ போட்டோ சுகாசு சொல்லிடு. ஆதி சொல்லு சொல்லு. ஆதி சாதி ஆதி ப்ளீஸ் ஆதி.
பீட்டலி பீட்டிலி பீட்டலி பீட்டில பீட்டில பீட்டல அரணா
என்னது ப்ளீஸ் ஆதி. ஆராதனா சொல்லு. சுகாஸ்
துகுத்
சாப்பிடு.
அப்பைத்த பத்து அப்பத்து அப்பச்சிட்ட அப்பைத்த அப்பச்சி அப்பாயிட்ட
சந்தோஷம் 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 சொல்லு. அப்பா அடிச்சிருச்சா? சந்தோஷம் சந்தோஷம். ஆ அப்பா கிட்டயா?
அப்பாயிட்ட அப்பாயிட்ட
என்ன நடிச்சிட்டு ஆப் ஆக ஆப் பண்ணுறதா?
அப்பா.
ஏ சரியான ஆளாட்டுக்குது. என்ன பண்ணுச்சு?
நான் அது இங்க வந்துச்சா, நான் அப்படி போனேன்னா ஓடி போயிடுச்சு.
ம் ம்
அப்புறம் போய் பயந்துச்சு.
அதுக்கு பயந்துருச்சாமா? இரு வரட்டு, கம்முன்னு இரு, நீ அமைதியா வரட்டு, கொஞ்சம் பக்கமாக வரட்டு விடு.
தீபாவளிக்கு எங்க வருஷத்துக்கு ஒரு நாள் போயிட்டு தீபாவளிக்கு எங்க
பயந்துட்டேன்னு சொல்லிருமா. பயந்துட்டேன். எங்க
வெஜ்ஜி
பயந்துட்டேன் நெசவாடி பயந்துட்ட நடிக்கிற சவுண்டை பாரு. நீ சாப்பிடு சுகாஸ். பயந்துட்டாங்க அவங்க.
வதானே.
ஆ
இந்த கொடைக்கானல் ஒரு தோட்டம் பாத்துருக்கியா பாப்பா நீ?
ஆஹா
ஆ, தமிழ்நாடு நேட்டிவ் தமிழ் நேட்டிவ் ஃபார்மர்ஸ்.
ஆஹா நான் பார்த்ததில்ல.
தனியா ஊர் ஊர்ல கொடைக்கானல் இது தோட்டம் வாங்கி ஒரே ஒருத்தன் பொண்டாட்டி மட்டும்தான்.
ஆ
வீடு மண்ணுலயே கட்டி செம்மையா அப்படி வாழ்றான் தெரியுமா?
ஆஹா
பக்கத்துல எந்த வீடும் கிடையாது.
ம் ம் ஃபார்ம் ஹவுஸ் மாதிரியா இல்லை வீ அங்கேயே தான் வீடேவா?
வீடே செம்மையா கட்டிக்கிற வீடு.
ம்
அவன் சேனல்ல அதை அனுப்புறேன் பாரு. தீபாவளி செலிப்ரேஷன் எப்படி ரெண்டு பேரும் பண்ணிக்கிறாங்க.
ஆ அமைதியாக இருக்குது பெண்ணுங்கிற திருகிட்டு வந்து இங்கே உழுகுற. விட்டுரு சுகாஸ். சுகாஸ் நீ சாப்பிடு சுகாஸ். அது எங்கெங்கேயோ போய் உழுகுற பார்க்குது.